ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அடுத்த நாள் வந்து என்ன யோசித்தேன் அப்படின்னா, இதுக்கான காரணங்களை நீங்கள் வந்து சொல்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு சரியாக இல்லை அப்படின்னு நான் சொன்னேன் எங்கள் அம்மாக்கிட்ட. அதுக்கு எங்கள் அம்மா கேட்டாங்க, ஏம்மா அப்படி வந்து திடீர்னு இந்த மாதிரி சொல்கிற அப்படின்னோடனே, திடீர்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தாம்மா, ஆனால் வந்து அது எந்த அளவுக்கு முக்கியமான விஷயங்கிறத மட்டும் நீ யோசி அப்படின்னோடனே, எனக்கு தெரியாமல் கிடையாது, எனக்கு எல்லா விஷயங்களும் புரியறதுக்கான இதுங்கிறது இருக்குது, புரியாமலாம் கிடையாது. அந்த புரிஞ்சாலுமே நம்ம அதை வந்து சாதகமாக எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த இதில் என்ன கிடைக்குதோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு போனால் தானம்மா இப்போ இருக்கிற இதுக்கு நம்மளுக்கு சரியாக வரும் அப்படின்னோடனே, சரி அப்போனா நீ சொல்கிறதும் கரெக்டு தான், உனக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து நீ எடுத்துக்கிட்டு நீ இது பண்ணிக்கிறது தான் நல்லது, அதுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம் அப்படின்னோடனே, சரி வீடு பார்க்க சொன்னேனே என்னாச்சு அண்ணங்கிட்ட அப்படின்னோடனே, அவனும் ரெண்டு மூணு வீடு வந்து பார்த்தானா, ஆனால் வந்து ஒன்றுமே வந்து வாடகை அதிகமாக இருக்குது, ஆனால் அதுக்கான ஒரு வசதிங்கிறது அதில் இல்லை அப்படிங்கிறது மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோடனே, அதுக்கான வசதிகளுங்கிறது நம்மளுக்கு இருக்கிறதுக்கான இது தானம்மா, வாடகை கொடுக்குறோம் அது பெருசு கிடையாது, ஆனால் வந்து அதுக்கான வந்து ஒரு நல்ல ஒரு ஃபெசிலிட்டி இருக்கணும்ல, அதை தான் அண்ணன் எதிர்பார்க்குறான். ஏன்னா நீ பிள்ளைங்கள வச்சுட்டு மாப்பிள்ளை போனதுக்கப்புறம் தனியாக இருக்கிற பண்ணுறங்கிறப்ப கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி வீடாக தானே இருக்கணும், சேஃப்டியெல்லாம் பார்த்து தானே வைக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதாம்மா இல்லைங்கள, இருந்தாலும் அவர் இன்னும் ஒரு இருபது நாளில் கிளம்பிடுவார், அப்படி இருக்கிறப்போ இருபது நாளில் கிளம்புறாருங்கிறப்போ நம்ம வந்து திரும்பவும் அதை இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல, இருபது நாளில் கிளம்புறதுக்கான அடுத்த வேலைகளை நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, சரி சரி நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் அண்ணன் பார்த்துருவான், அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், நீ அதை நினச்சி ஒன்றும் இது பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம், கவலைப்பட்டுட்டு இருக்க வேணாம், அவன் வந்து இந்த வாரத்துக்குள்ளே எப்படியாச்சும் நான் பார்த்துட்றேம்மா, நீ ஒன்றும் இது பண்ணாத, அட்வான்ஸை நான் கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் தங்கச்சி வேணால் கொடுக்கட்டும் காசை அப்படின்னு கூட சொல்லியிருக்கான் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான் இல்லைங்களம்மா, இருந்தாலும் அவர் இன்னும் இருபது நாளில் கிளம்புறாரு, எனக்கு எப்படியும் ஒரு பத்து நாளில் பார்த்தா தானே கரெக்டாக இருக்கும் அப்படின்னோடனே, பார்க்குறதெல்லாம் சரியாக வரும், நீ ஒன்றும் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், ஆனால் போக போக எல்லாம் வந்து சரியாக வந்துடும் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரியாக வருதோ வரலையோ நீ வந்து எப்படியாச்சும் அவன்கிட்ட கொஞ்சம் அண்ணன்கிட்ட மெனக்கெட சொல்லுமா, அவன் வேலை அது இதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து இது பண்ணுவாம்மா அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்க சொல்கிறேன், பார்த்துக்குவோம், எதாக இருந்தாலும் பார்த்து முடிவெடுப்போம் அப்படின்னோடனே, சரி சரி பார்த்துக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பார்த்து முடிவெடுக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு அப்படின்னோடனே, சரி சரி நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் என்ன பண்ண முடியுதோ நான் பணத்தை எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். வாடகையை பற்றி அவனுக்கு இது பண்ண சொல்லாத, ஓரளவு மெனக்கெட்டு பார்க்க சொல்லுமா அப்படின்னோடனே, சரிம்மா நான் அதெல்லாம் சொல்லிட்டேன் அவன்கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன். இன்னும் இருபது நாளில் வந்து மாப்பிள்ளை கிளம்புற மாதிரி இருக்கார். நீ ஒரு வாரத்துக்குள்ளே எப்படியாச்சும் வீடு பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டா கூட அவர் கிளம்புற நேரத்தில் பால் காய்ச்சினாச்சும் அவரும் வந்து ஒரு வாரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் போவார்லடா அப்படின்லாம் நான் சொல்லிட்டேன் அவன்கிட்ட. நீ ஒன்றும் அதை பற்றி சொல்லாத அவன்கிட்ட, அது மாதிரி நீ கேட்டுக்கிட்டே இருக்காத. நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நேற்று அவன் வந்தப்பயே நான் சொல்லிட்டேம்மா, நீ திரும்ப திரும்ப சொன்னேன்னா நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் சொல்கிறாங்க போல இருக்குன்னு. அவனை பற்றி உனக்கு தெரியும், அவன் டக்குன்னு பேசுகிற ஆள், எதாக இருந்தாலும் டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவான். அதனால தான் நான் யோசிக்கிறேனே தவிர இப்போ அவன் இல்லாட்டினாலும் நம்மளுக்கு அந்த ஏரியாவில் பார்க்குறதுக்கு சரியாக சில பேர் வந்து கொண்ட வாடகை அதிகம் இருக்கும், ஆனால் வந்து ஒழுங்காக சரியான ஒரு இதில் வந்து பார்த்து கொடுக்க மாட்டானுங்க. அந்த ஒரு யோசனையில் தான் நான் அவன்கிட்ட எதுவும் முகத்தை காட்டிக்காமல் பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் இல்லைன்னா கடுப்படிப்பேங்கிறது உனக்கும் தெரியும் அப்படின்னோடனே, சரி சரிம்மா நான் எதுவும் சொல்லலை, இருந்தாலும் நீ பார்த்து ஏதாச்சும் இது பண்ணி கொடுமா அப்படின்னோடனே, சரி சரிம்மா நான் பார்க்குறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொன்னாங்க.